இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோடைய கடைசி நாளில் இருக்கோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்ம இன்ஸ்டாகிராமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பதாயிரம் ஃபாலோவர்ஸ் கொண்டு வந்திருக்கேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ்புக்கில் வந்து ஒரு பேஜில் வந்து நாற்பத்தி ஐயாயிரம் ஃபாலோவர்ஸ் கொண்டு வந்திருக்கேன். இன்னொரு பேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி ஏழாயிரம் ஃபாலோவர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். அது போக யூடியூப் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு முன்னாடி தான் ஆரம்பித்தது. அது ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு சம்திங் இருக்குது. இவ்வளோ ஃபாலோவர்ஸ்லாம் கொண்டு வந்திருக்கோம். அதை எப்படி கொண்டு வந்திருக்கோம், அதில் வந்து நம்ம என்னென்னா ரிங் லைட்டு இந்த மாதிரி என்னென்ன ப்ராடக்ட்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு தெளிவாக காட்ட போகிறேன். இந்த ஃபாலோவர்ஸ் கொண்டு வர்றதுக்கு நான் என்னென்னலாம் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத உங்களுக்கு காட்ட போகிறேன். நீங்களும் வந்து தெரிஞ்சுக்கோங்க. இதே மாதிரி வந்து நீங்களும் வந்து கண்டினியூஸாக வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான ஃபாலோவர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். முதல்ல நம்ம யூஸ் பண்ண ஸ்டாண்டை பார்ப்போம். இப்போ நான் இருக்கிற பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் ஸ்டே பண்ணி இருக்கக்கூடிய ரூமு. இங்கே நான் என்னென்ன ப்ராப்பர்ட்டி வந்து யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத காட்டுறேன். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மொபைல் ஸ்டாண்டு. மொபைல் கவரை வச்சுருக்கேன். ஒரு மொபைல் தான் என் கையில் இருக்குது, அதனால் வந்து கவரை வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா டோரு. இந்த டோருக்கு இடையில வந்து கொஞ்சம் கேப் இருக்குது. இந்த கேப்பில் வந்து மொபைல் விழுகாமல் இருக்கிறதுக்கு செலடோ போட்டிருக்கேன். சரிங்களா? நம்ம பேசக்கூடிய வாய்ஸ் கேட்குறதுக்காக இந்த இடத்துல அந்த டேப்பில் வந்து ஒரு ஹோல்ஸ் போட்டிருக்கேன். சரியா? இதுதான் நம்மளுடைய மொபைல் ஸ்டாண்டு. சரிங்களா? இப்போ நல்லா தெரியும், கிளாரிட்டி. இது இது வந்து கம் டேப்பு. இதில் வந்து மொபைலை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதை இப்படி ஃபிக்ஸ் பண்ணிடுறோம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்மளுடைய ரிங் லைட்டு. ஸோ ஏகப்பட்ட வெரைட்டியான ரிங் லைட்டு வந்து நான் குவைத்தில் வெளிநாட்டில் இருக்கிறதுனால நிறையா வெரைட்டியான ரிங் லைட் வந்து யூஸ் பண்ணுறேன். அது என்ன ரிங் லைட்டு அப்படிங்கிறத காட்டுறேன் பாருங்கள். நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ரிங் லைட்டு பார்த்துக்கோங்க. இந்த ரிங் லைட்டு தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மீட்ரு ஒயர் வாங்கினோம், ஒரு ஹோல்ட்ரு வாங்கினோம், ஒரு பல்பு வாங்கினோம். பல்பு வாங்கிட்டு இதுக்கு வந்து ப்ளக்கு வாங்குறதுக்கு மறந்தாச்சு. ப்ளக்கு வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது, அதனால் ப்ளக்கு வாங்குறதுக்கு மறந்தாச்சு. ப்ளக்கு இல்லைங்கிறதுனால ஒரு டம்மியை எடுத்து இங்கே சொருகிறோம். சரியாச்சா? இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுடைய கேபிளை எடுத்து உள்ளே இன்சர்ட் பண்ண வேண்டியதுதான். Okay, ring light ready. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் நம்மளுடைய ரிங் லைட்டு. இந்த ரிங் லைட்டை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு வாட்டர் பாட்டில் இருக்கு இல்லையா, இதில் ஒரு நாட் போட்டு இந்த வாட்டர் பாட்டிலில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிற வேண்டியதான். சரியா? ஸோ இங்கே ரிங் லைட்டு இப்போ ரெடி. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொபைல் ரெடி. இந்த மாதிரி தான் வந்து நம்ம ரூமில் வந்து நம்மளுடைய ப்ராப்பர்ட்டிஸை யூஸ் பண்ணுறோம்.
ஃபஸ்ட்டு வந்து அவுட்டோரில் வந்து எப்படி யூஸ் பண்ணுறோம், என்னென்ன யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத காட்டு. அடுத்து அவுட்டோரில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம காரில் இருக்கிறோம். இந்த ஏரியாவில் வந்து மொபைலை ஹோல்ட் பண்ணுவோம். இல்லை அப்படின்னா காரில் வந்து ஒரு மொபைல் ஹோல்டர் ஒன்று இருக்குது. இங்கே வந்து கொஞ்சம் பிரைட்டாக இருந்துச்சு அப்படின்னா இதில் யூஸ் பண்ணுவோம். சம்டைம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சன்லைட்டில் வந்து ஒழுங்காக தெரியாது. இந்த ஏரியா இந்த ஏரியாவில் வந்து மொபைலை வந்து ஃபிக்ஸ் பண்ணுவோம். இப்போ தெரியும். இப்போ வந்து மொபைல் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கலையா, இந்த மாதிரி தான் வந்து மொபைலை வந்து ஃபிக்ஸ் பண்ணி வீடியோ எடுக்கிறேன். அவுட்டோரில் வந்து நம்ம எப்படி வீடியோ எடுக்கிறோம் அப்படிங்கிறத வந்து காட்ட போகிறேன், வாங்க பார்க்கலாம். அதே அவுட்டோருக்கு வந்ததும் இந்த மாதிரி அவுட்டோருக்கு வந்ததும் நம்ம தேடக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு மரம் இல்லைலாம் வந்து ஏதாச்சும் செடி கொடிகள் இருக்கான்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த மாதிரி நமக்கு ஒரு கம்பம் கிடச்சது. இப்போது இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மொபைல் ஸ்டாண்டு. இது எதில் இருக்கும்னா காரில் இருக்கும். எங்கள் ஓனருடைய காரில் வச்சுருந்தாங்க. இது பட்டு கட்டாயிருச்சு. அதை தூக்கி போட சொல்லி நம்ம கையில் கொடுத்தாங்க. அதை சரி எதுக்கு அதை தூக்கி போட்டுக்கிட்டு நம்ம ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த ஸ்டாண்டாக வந்து யூஸ் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காஸ்ட்லி. ஷூவில் இருக்கக்கூடிய லேஸு, ஷூ லேஸை வச்சு அங்கங்கே மரத்தில் வந்து கட்டிக்கிறோம். கட்டிக்கிட்டு தான் நம்ம வந்து வீடியோ ஷூட் பண்ணுறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வீடியோ எடுக்கிறதுக்கு நம்ம என்னென்ன யூஸ் பண்ணணும், எப்படியெல்லாம் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து சொல்லிட்டேன். அடுத்து ஒன்றே ஒன்று தான் சொல்லலை, மொபைல் ஃபோன். நான் என்ன மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்களே வந்து ஒரு யூகிச்சு சொல்லுங்கள் பார்க்கலாம் என்ன மொபைல் ஃபோன்னு. நான் யூஸ் பண்ணக்கூடிய மொபைல் ஃபோன் ரெட்மியில் வரக்கூடிய Poco mobile, Poco C thirty one. Online rate check பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ஆறாயிரரூவா இருக்கும். வெறும் ஆறாயிரரூவா மொபைல் தான் நான் யூஸ் பண்ணுற ஃபோனு. வெளிநாட்டில் இருக்கிறதுனால ஒரு ஐஃபோனோ ஒரு ஒன் ப்ளஸோ அந்த மாதிரி ஒரு ஹை ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு ஃபோனு எதுவுமே என்கிட்ட கிடையாது. நான் யூஸ் பண்ணக்கூடிய ஃபோனு வந்து போகோ சி தேர்ட்டி ஒன். இந்த ஃபோனுடைய பெரிய ஒரு அட்வான்டேஜ் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஃபோன் ஸ்டோரேஜ் ஃபுல்லாகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெமரி கார்டை போட்டு ஃபோனில் இருக்க ஸ்டோரேஜ் எல்லாத்தையும் மெமரி கார்டுக்கு சேஞ்ச் பண்ணேன் அப்படின்னா ஃபோனு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆஃப் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி ஒரு இத்து போன டுபாக்கூர் ஃபோனு தான் இந்த ஃபோனு. இதை வச்சு தான் வந்து நான் வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி வரைக்கும் அப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு மாதமும் நமக்கும் ஒரு நல்ல ஃபோன் வாங்கிடலாம் அப்படின்ட்டு ஆசை இருக்கும். ஒவ்வொரு மாதமும் சரி ஓகே அடுத்த மாதம் வாங்குவோம் அப்படின்னு திங்க் பண்ணுவோம். ஆனால் வந்து அந்த மாதம் செலவு வந்து நம்மளை தடுத்துரும், வாங்க முடியாது. கிட்டத்தட்ட இப்படியே இன்ஸ்டாகிராமு யூடியூப்லாம் ஆரம்பித்து ரெண்டு வருஷத்துக்கிட்ட நெருக்கி ஓடிடுச்சு. ஆனால் நம்மளால் இன்னும் ஒரு ஃபோனை கூட மாற்ற முடியலை, அப்படியே தான் ஓடுது. வெளிநாட்டில் இருக்கிறதுனால ஐஃபோனோ ஆப்பிள் ஃபோனோலாம் யூஸ் பண்ணலை, இந்த ஒரு நார்மல் ஃபோன் மட்டும்தான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட முடியுமா இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கும் இதுதான் தொடருமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஒவ்வொரு டைமும் ஒரு ரிங் லைட் வாங்குறதுக்கோ ஒரு மொபைல் ஸ்டாண்ட் வாங்குறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுறது, நமக்கான கமிட்மெண்ட்ஸ் நிறையா இருக்குது. அதனால் ஒவ்வொரு டைம் வந்து போயிடுது. சில பேர்லாம் நிறையா நமக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க, வெளிநாட்டில் வந்து உனக்கு வேலையே கொடுக்குறது கிடையாது, அதனால தான் வந்து நீ ஜாலியாக வீடியோ போடுற ஆடிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிலாம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா போடுறதுக்கு நிறைய செலவு பண்ணுறீங்களோ அப்படி இப்படின்லாம் கேட்டிருக்காங்க. நம்ம செலவு பண்ண ஐட்டங்கள் எல்லாத்தையுமே வந்து காமிச்சிட்டேன். இதில் இருந்து உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும். என்ன தெரிஞ்சிருக்கு, என்ன புரிஞ்சிருக்கீங்க அப்படிங்கிறத வந்து நமக்கு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன என்னை பற்றி என்ன புரிஞ்சுருக்கீங்க அப்படிங்கிறத வந்து நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடு அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.